பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆழக்கடலில் தேடிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றிய மொட்டு.
ஆழ்கடல் உயிரினங்களில் ஒளிரும் சக்தி. இன்றைய அறிவியல் வீடியோவில் கடலின் மிக ஆழமான பகுதியில் ஒளிரும் மர்ம உயிரினங்களைப் பற்றி பேசப்போகின்றோம். அதாவது பயோலூமினிசென்ஸ் எனப்படும் இயற்கையாகவே வெளிச்சம் உண்டாக்கும் தன்மை கொண்ட ஆழ்கடல் உயிரினங்கள். பயோலூமினிசென்ஸ் என்றால் என்ன? பயோலூமினிசென்ஸ் என்பது சில உயிரினங்கள் தங்களுடைய உடலில் வெளிச்சத்தை உருவாக்கும் ஒரு தன்மை. இது வேதிப்பொருட்களால் நிகழும் ஒரு விளிம்பு நிலை விளைவு. இது ஒளிர்கதிர்களை மட்டுமே வெளியிடுகின்றன. இவை தகவல் வழங்குதல், வேட்டையாடல் மற்றும் பாதுகாப்பு தேவை காரணமாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆழ்கடலில் ஏன் இது அவசியமாகின்றது? கடலின் 90% பகுதிகளில் 200 மீட்டருக்கும் கீழே இருக்கும் பகுதியில் சூரிய ஒளி சென்று அடையாது. அந்த பச்சை இருளில் வாழும் உயிரினங்களுக்கு உணவு தேடவும், பகையை தவிர்க்கவும், ஜோடிகளை கவரவும் ஒரே ஒரு கருவி வெளிச்சம்தான். பயோலூமினிசென்ஸ் உருவாகும் விதம். பயோலுமினிசென்ஸ் இயற்கை விளிம்பு எதிர்வினையாகும். இதில் லூசிபெரின் எனும் ஒரு வேதிப்பொருள் லூசிபெரேஸ் எனும் உயிர்க்கழுமையுடன் சேரும்போது ஒளியை வெளியிடுகின்றது. சில உயிரினங்கள் இந்த வேதிப்பொருட்களை தாங்களே உருவாக்குகின்றன. சில வகையான உயிரினங்கள் செயற்கை நுண்ணுயிர்களுடன் வாழ்வதன் மூலம் வெளிச்சம் பெறுகின்றன. எந்த உயிரினங்கள் இவ்வாறு ஒளிர்கின்றன? ஆழ்கடல் மீன்கள், ஆஞ்சுலர் ஃபிஷ், அதன் தலையில் ஒரு சிறிய விளக்கு போல ஒளிரும் பகுதியில் வழிகாட்டும் ஒளியை உருவாக்கி வேட்டையாடும். வலைப்பாதி முதலைகள், வைப்பர் ஃபிஷ், எதிரியை மயக்கி வேட்டையாட பயன்படுத்தும் இதன் ஒளி. ஜெல்லி மீன்கள் ஒளிப்படலங்கள் லைட் வேவ்ஸ் மூலம் தங்களை உறிஞ்சும் தன்மையுள்ள உயிரினங்களை தவிர்க்கின்றன. சில சிறிய பாம்புகள், நுண்ணுயிர்கள், அமீபாக்கள் கூட இந்த ஒளிரும் சக்தியை பெற்றிருக்கின்றன. பயோலூமினிசென்ஸ் பயன்கள் யாவை? வேட்டையாடுவதற்கு, பகைகளை பதற வைப்பதற்கு, உடன் பிறவிகளை கவருவதற்கு, மற்ற உயிரினங்களுக்கு எச்சரிக்கை அளிப்பதற்கு இது ஒரு மர்மமான உயிரியல் அதிசயம். இன்றைய அறிவியல் முன்னேற்றம். இன்று விஞ்ஞானிகள் இந்த உயிரினங்களின் வெளிச்சத்தை மருத்துவ மரபணு ஆய்வுகள், நீர்மூழ்கி கேமரா தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் பயன்படுத்த ஆரம்பித்து உள்ளனர். பிரபலமான GFP green fluorescent protein எனும் ஒளிரும் பசுமை புரதம் இந்த ஆய்வுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நிறைவாக, ஆழ்கடலில் ஒளி இல்லை என்றாலும் இயற்கை வழியே வெளிச்சம் உண்டாக்கும் இந்த உயிரினங்கள் அங்கு ஒரு பரபரப்பான உலகம் இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லுகின்றன. இவை வெறும் கண்கொள்ளா ஒளியல்ல, ஆழ்கடலில் செயல்படும் ஒரு அறிவியல் ரகசியமே. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.